ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aryan tailoring channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஏழு நைட்டி, அது வந்து நம்ம கடையில் வாங்குகிற நைட்டி எப்படி நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்படி ஒரே ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கஸ்டமர் வந்து நைட்டி கொடுக்கும்போது வந்து நம்ம தைச்சி கொடுக்குறத வந்து இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சில டைம் வந்து நைட்டியில் ஷோல்ட்ரு ப்ளஸ் கை எல்லாமே வந்து பெருசாக வரும். சிலருக்கு வந்து அந்த ஷோல்ட்ரு வந்து பெருசாக இருக்கா இருந்தால் பிடிக்காது. நம்ம வந்து இப்போ ப்ளவுஸ்லேயே வைக்கும்போது எப்படி வைக்கிறோம்னாக்கா நம்ம மூணு இன்ச்சு தான் வைப்போம். அந்த மாதிரியே நம்ம வந்து மூணு இன்ச்சுக்கு கட் பண்ணிவிட்டு கை வந்து நம்மளுக்கு என்ன ஹைட்டு வேணுமோ சைஸ் அந்த சைஸ்க்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கை வந்து மடித்து அடிக்காமல் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஷோல்ட்ரு எப்போதுமே நம்ம வந்து கரெக்டாக வந்து மூணு இன்ச்சு இல்லைன்னா மூன்றரை இன்ச்சுன்னு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஷோல்ட்ரு இறக்கம் அதிகமாக இல்லாமல் கையும் வந்து நம்ம பெருசாக இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இப்போ நான் ஏழு நைட்டியுமே எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம க எப்படி தைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மள்ட்ட கஸ்டமர் எல்லாம் திருப்பி கொடுப்பாங்க. நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் ஸ்டிச்சிங் பண்ணி போடுவேன். ஷோல்டரை கட் பண்ணிவிட்டு கையை கட் பண்ணிவிட்டு திருப்பி ஜாயின் பண்ணி தான் நான் அடித்து கொடுப்பேன். ஏன்னா வந்து எனக்கு அதுதான் பிடிக்கும். அதே மாதிரியே தான் வர்ற கஸ்டமருக்கும் நம்ம அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஓ இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மள்ட்ட திருப்பி வந்து கண்டிப்பாக கொடுக்க வருவாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க கொடுக்குறாங்க, கொடுக்குற இருபது ரூபாய்க்கு அதுவே போதும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணினோம்னா நம்மள்ட்ட அந்த கஸ்டமர் திரும்பி வர்றதுக்கு க வரமாட்டாங்க. நல்லா பிடிக்கலன்னா அது அவங்களுக்கு ஒரு குறையா இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டேனாக்கா இந்த கை வந்து ம ஓரம் மடித்து அடிக்காதது எல்லாத்தையுமே மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஷோல்ட்ரு ப்ளஸ் வந்து உடம்பு கை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடம்பு பிடிச்சிட்டு கீழே வந்து என்ன ஹைட்டு வேணுமோ அதை நம்ம பிடிச்சி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு நான் அளவு நைட்டி வந்து ஏழு ப்ள ஏழு நைட்டியுமே நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஷோல்ட்ரு அதேமாரியே சில பேருக்கு வந்து கழுத்து வந்து தொங்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், கழுத்தையும் வெட்டிட்டு கழுத்தையும் நம்ம இன்னொரு தையல் ரெண்டு தையல் போட்டு நம்ம கை ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் கழுத்து இதில் வந்து க தொங்கலாம், அதனால் நான் வந்து கை மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம நீட்டாக பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து திருப்ப திருப்ப ரிப்பீட் கஸ்டமர் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சில ட்ரிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், கஸ்டமருக்கும் வந்து அது பிடிக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கீழேயும் நான் மடித்து அடிச்சிட்றேன். மடித்து அடிச்சிட்டோம்னா அவங்க ஹைட்டுக்கு நம்ம அளவு அளவு நைட்டி இருக்கிறதுனால நம்ம அந்த அளவுக்கு நான் ஹைட் வச்சு தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு நைட்டி அந்த மாதிரி நான் ஸ்டிச்சிங் பண்ணி காட்டுறேன். கை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கை எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அவங்க கை சுற்றளவு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம உடம்பு ஃபுல்லாகவே பிடிச்சி கொடுத்துட்டு கீழே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ வீட்டிலே வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இது பண்ணி கொடுத்தீங்கன்னா திருப்ப திருப்ப இப்போ பெரிய கடைக்கு போனாங்கன்னா அங்கே வந்து நிறைய காசு வாங்குன்ற மாதிரி இருக்கும். இந்த மாரிலாம் நம்ம பண்ணும்போது நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் இதெல்லாம் பிடிக்கும். இப்போ நமக்கு இந்த மாதிரி செஞ்சு போட்டால் நல்லாயிருக்குன்ற நினைக்கிற மாதிரி தான் வர கஸ்டமருக்கும் நம்ம நினச்சி செஞ்சு கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது tips and tricks வேணும்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் என்னோடய இதுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். Thanks for வாட்சிங். Thank you friends.